Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும். அதை தான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் நம்ம ஸ்டிச்சிங்காக செலவு பண்ணாலே வந்து ஒரு நாளைக்கு இரநூறுபா வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதுக்கு நம்ம வந்து இன்னும் எவ்வளோ வந்து டைமிங் வந்து கூட போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கான வருமானமும் வந்து கிடைக்கும். நான் சொல்கிறது உண்மையா இல்லையா அப்படின்னு நீங்களே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்டிச் பண்ண தெரிஞ்சவங்க எல்லாமே வந்து ஒரு சாதா ஒரு சாதா ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ் இதெல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைச்சோம்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் தைச்சி முடிச்சிருவோம். அதுக்கு லைனிங்க்கு வந்து இப்போல்லாம் சாதாக்கு நூறுரூபாயும் லைனிங்க்கு இரநூறுபாயும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நாளில் ஒரு மணி நேரம் செலவு பண்ணால் ஒரு இரநூறுபா ஆகும். அந்த இரநூறுபா நமக்கு நிறைய இதுக்கு யூஸ் ஆகும். இப்போ சப்போஸ் ஒரு காய் வாங்குறதோ ஒரு பால் வாங்குறதோ இந்த மாதிரி ஒரு சரிப்பா உங்களுக்கு எந்த விதமான செலவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வந்து கம்னு சேர்த்தியாவது வைங்க. அந்த சேர்த்தி சேர்த்தி வைக்கும்போது ஒரு சிறு துளி பெரும் வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுபா நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா மாதம் அதுவே வந்து ஆறாயிரம் ரூபாய் ஆகுது. அப்போ அந்த ஒரு பத்து மாதத்துக்கு அதுவே வந்து அறுபதாயிரம் ரூபாய் ஆகுது. இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து சேர்க்கறது தான் நமக்கு வந்து ஒரு நாள் வந்து கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டாக நமக்கு வந்து கை கிடைக்குது. அதனால் இப்போ வந்து இப்போ போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுனால என்ன வந்துட போகுது, சரி இன்றைக்கி பொழுதே போச்சு நாளைக்கு தைக்கலாம் அப்படின்லாம் வந்து நீங்கள் வந்து நினைக்காதீங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி போன நேரம் நாளைக்கு நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ காசு கொடுத்து நம்ம வந்து கேட்டாலுமே அந்த போன நேரம் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால அந்த நேரத்தை நம்ம வந்து கொஞ்சமாவது மதிக்க கற்றுக்கணும். இன்றைக்கி இருக்கிற டைமிங்க்கு இன்றைக்கி நம்ம இந்தந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு டார்கெட் வச்சுருந்தோம் அப்படின்னா பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ நார்மலாக நம்ம வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா நமக்கு வந்து அதிகமாக வந்து எப்பயும் யூஸ்வலாக இருக்கிற ஒர்க் மட்டும்தான் வந்து இருக்கும். அதே வந்து நம்ம ஒரு ஒர்க்குக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்மளே வந்து மாற்றிக்கணும். இது வந்து வேலைக்கு போகிறவங்க மட்டும்தான் செய்யணுமா, வீட்டிலேருந்து வேலை செய்கிறவங்கெல்லாம் செய்யக்கூடாதா? கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கிறவங்க வீட்டிலேருந்து வேலை செய்கிறவங்களும் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் நம்ம செய்கிற தொழிலையும் நம்மளால் வந்து மு முன்னுக்கு வர முடியும். இப்போ ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங் பண்ணி நம்ம வந்து இன்கம் கண்டிப்பாக நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி வந்து ரெடி ஆகி போகிறாங்க, அவங்களாம் டான் ஒன்பது மணிக்கு ரெடி ஆகி போயிடுறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அசால்ட்டு, சரி நம்ம வீட்டில் தானே இருக்கிறோம், அப்படியே பொறுமையாக வேலையெல்லாம் மு முடிச்சுட்டு அப்புறமே உட்காந்து தைக்கலாம். அப்புறமும் கொஞ்சம் அதுவே டைமிங் அதிகமாக போயிடுச்சுன்னா சரி இதுக்கும் மேலே போய் இன்னும் யார் கட் பண்ணி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி விட்டுறலாம், நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் நினைக்கிறதுக்கு இருப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் நினைக்கிறத விட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு பழகுங்க.
சுத்தமாக வந்து நான் ஒரு ப்ளவுஸ் தான் தைக்கிறேன், ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் சொல்லுவீங்க இல்லைங்களா? அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ மெயினாக. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ உங்களால் தைக்க முடியும், ஆனால் நீங்கள் தைக்கிறது இல்லை. அது உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம், அது உங்களுக்கு மைண்ட் செட் வந்து அந்த மாதிரி ஆயிடுது. நீங்களே வந்து ஃபஸ்ட்டு உங்களோட மைண்ட் செட்டை மாற்றுங்க. அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக வந்து வேலை நடக்கும். மைண்ட் செட் எப்படி மாற்றுறது அப்படின்னா, சரி இன்னைக்கு எல்லா வேலையும் இன்றைக்கி கொஞ்சம் சூ சீக்கிரமாக முடிச்சிடலாம், கொஞ்சம் சுறுசுறுப்பாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஓய் இருக்கிற வேலை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி முடிக்க ஆரம்பிங்க. இப்போ வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே வந்து முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகுது அப்படின்னா, ஒரு பத்து பதினோரு மணி பண்ணுறீங்கன்னா பத்து மணிக்கு முடிங்க. பத்து மணிக்கு முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்பது மணிக்கு முடிங்க. அந்த மாதிரி கொஞ்சம் முடி வேக வேகமாக கொஞ்சம் முன்னாடியே முடிக்க பழகுங்க. முடிச்சுட்டு ஒரு டைமிங் வச்சுக்கோங்க. அந்த டைமிங்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க. கஸ்டமர் வந்து வாங்குறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு வேலை இருந்ததுன்னா நீங்கள் பாட்டுக்கு பட பட படன்னு எப்பயும் போல் உங்களோட ஒர்க்கை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து அந்த நம்ம தைச்சி வச்சது எப்போனாலும் கஸ்டமர் வாங்க போகிறதா, அவங்க தெ வாங்கலை அப்படிங்கிறதுக்காக நம்ம தைக்காமல் விட்டுறக்கூடாது. சப்போஸ் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு எங்கேருந்து தான் எமர்ஜென்சின்னு ப்ளவுஸ்லாம் கொண்டு வருவாங்கன்னே தெரில. இல்லை ஒரு இதாக பண்டிகை போட்டிருந்தாங்கன்னா கடைசியாக வந்து நிறைய ப்ளவுசஸ் வந்துடும். நம்ம வந்து பெண்டிங் ப்ளவுசஸையும் முடிக்காமல் வச்சுருப்போம். பழசு கொடுத்தவங்கெல்லாம் வந்து எங்க நான் எப்போ கொடுத்துன்னு போனேன் இன்னுமே நீங்கள் தைக்காமல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கா நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. பெண்டிங் ப்ளவுஸ் எப்பயுமே வச்சுக்காதீங்க. வர வரவே வந்து நீங்கள் வந்து முடிச்சு முடிச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து திடீர்னு ஒரு முகூர்த்த டைம் அப்படின்னா நமக்கு வந்து திடீர்னு ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் ஆர்டர்ஸ் வரலாம். யாராவது நம்மக்கிட்ட எப்பயுமே தைக்காதவங்க கூட வந்து புதுசாக நம்மக்கிட்ட தைக்க வரலாம். அப்படி வரப்பெல்லாம் வந்து கம்பல்சரி அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க புது கஸ்டமர், இப்போ ஒரு பக்கம் முடியாதுன்னு சொல்லி தான் நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ நமக்கு இன்னொரு புது கஸ்டமர் வந்திருக்கிறாங்க அப்படி நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. நம்மளோட ஸ்டிச்சிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம் நம்மக்கிட்டே தான் கண்டினியூவாக வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. இந்த மெத்தட்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களாலேயும் வந்து கடை கடை கடைன்னு ஒரு நாளைக்கு நாலஞ்சு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். எனக்கு மெயினாக என்னோடய மனசுக்குள்ளே இருக்கிற ஒரே ரீசன், இப்போ நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் நான் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அதை நான் வந்து வீட்டிலேருந்து நான் வந்து என்னோடய தொழில் மூலியமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன். அதுக்கான முயற்சியை தான் நான் எடுக்கிறேன். அதில் கண்டிப்பாக நான் வந்து சக்ஸஸும் ஆயிருக்கேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பக்கம் ஒர்க்கு போனோம் அப்படின்னா மாதம் கண்ட ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அந்த மாதிரி வருங்களா? அந்த அந்த அமௌண்ட்டை நம்ம இதுலேயே வந்து எடுத்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நமக்கு எப்பயுமே வந்து ஒரே மாதிரியே அமௌண்ட் வந்து டெய்லரிங்கை பொறுத்த வரையும் வராது. ஒரு மாதம் கூடவும் வரும், ஒரு மாதம் குறையும் வரும். அப்போ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே பேலன்ஸ் பண்ணி நம்ம வந்து கொண்டு போயிடலாம். இதில் ஸ்டிச்சிங்கில் நம்ம வந்து பாதியை நமக்கு செலவுக்கு எடுத்துக்கிட்டு பாதியை நம்ம வந்து சேவிங்ஸில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட அது ஒரு பெரிய சேவிங்ஸாக, ஒரு ஒன் இயர் சேவிங் பண்ணி வச்சிங்கன்னா கூட ஒரு பெரிய சேவிங்ஸாக மாற்றலாம். அது ஒரு சின்ன சின்ன நமக்கு வந்து நமக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறதுக்கு கூட, நம்ம குழந்தைங்களுக்கு தேவையானது திங்ஸ் வாங்கிக்க கூட, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட நம்ம வந்து அதை நம்மளால் மாற்ற முடியும். அது எல்லாமே வந்து நம்மளோட கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் என் டைமை வேஸ்ட் பண்ணாமல் நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிற சான்ஸை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. எத்தனையோ பேர் ரெண்டு மூணு பக்கம்லாம் கடை எல்லாம் வச்சுட்டு சரியாக வந்து தைக்கிறதுக்கு வரல, எனக்கு கஸ்டமர்ஸ் யாரும் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் நினச்சிட்டு தைக்கிற திரும்பவும் வந்து கடை எடுத்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது அவங்களோட சூழ்நிலை ஏதோ ஒரு ந இதில் வந்து அந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நல்லா தைக்க தெரியும், ஆனால் வேலை வரல அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து எனக்கு ரொம்பவும் நிறையா தைக்கணும்னு ஆசை, ஆனால் வந்து எனக்கு நேரம் பற்ற மாட்டேங்குது, அந்த அது எப்படி வந்து டைமிங் வந்து நம்ம கீப்பப் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. நான் நினைக்கிறது எல்லாமே ஒன்றே ஒன்று தான், அடுத்தவங்களுக்கு போய் நம்ம வேலை செய்கிறதுக்கு நம்ம தொழிலுக்கு நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா இதில் நானே ராஜா நானே மந்திரி அப்படிங்கிற மாதிரி ஓனரும் நானே ஒர்க்கரும் நானே, யார்கிட்டையும் போய் நம்ம வந்து கை கட்டி நின்று வேலை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் ஒரு ஒரு சின்ன ஒரு கடை வச்சிருந்து நம்ம வந்து வாங்கி தைச்சாலும் அதுக்கு நம்ம தான் ஓனர். நம்ம வந்து ஓனராக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து நினச்சி தான் வந்து இந்த மாதிரி என்னோடய சொந்த தொழிலாக இருக்கணும், நான் யார்கிட்டையும் போய் கை கட்டி வேலை வேலை பார்க்கக்கூடாது, யாருக்கும் நான் அடிமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் வந்து இந்த தொழிலை வந்து சூஸ் பண்ணினது. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா என்னோடய தாட் அப்படிங்கிறது கிடையாது, எங்கள் வீட்டுக்காரோட எண்ணம். அவர் முழுசு முழுசும் பேசி பேசியே வந்து என்னை இந்த மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்துட்டார். அதனால வந்து என்னோட எண்ணமுமே இப்போ இப்படி தான் இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். மற்ற இடத்துல போய் நம்ம வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதுக்கு பதிலாக அந்த கஷ்டத்தை இந்த வேலையிலே நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து முன்னேறலாம். அதோட நீங்கள் வந்து செய்கிற வேலையை ஒரு லவ்வோடு செய்யுங்க, அப்போ தான் வந்து கண்டிப்பாக அதுக்கான பலனும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்து நம்மளால் போக முடியும். அந்த தொழிலில் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு டெய்லராக இருக்காங்க அப்படின்னா ரொம்ப வருஷம் அவங்க அப்படியே தான் இருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த தொழிலில் ஏதோ கடமைக்குன்னு தான் அவங்க செஞ்சுருப்பாங்க. அதுவே அவங்க ஒரு விருப்பத்தோடமும் ஒரு நேரங்காலம் பார்க்காமலும் அவங்க வந்து அந்த ஒரு தொழிலை செய்யும்போது அதுக்கு கிடைக்கிற ஒரு எனக்கு அப்படின்னா வந்து ஒரு தைக்கிறது அப்படின்னாவே ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும் தெரியுங்களா. அப்போ வந்து நல்லா ஜாலியாக வந்து நான் பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணுவேன். அந்த ஒரு ஹாப்பி வந்து எனக்கு பிடிச்சது வேலையை நான் செய்கிற ஹாப்பி வந்து வேறு எதுலேயுமே வந்து எனக்கு கிடைக்காது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் வந்து இதில் வந்து அமௌண்ட்டு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருக்குது ஸ்டிச்சிங். எனக்கு நான் கற்றுக்கிட்டதே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிடிச்சதுனால தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். கம்பல்ஷன்னால் வந்து நான் வந்து கற்றுக்க கிடையாது. எங்கள் வீட்டுக்கார் வந்து அவர் ஜென்ஸ் டெய்லர், அவர் வந்து ஜென்ஸ் மட்டும்தான் தைப்பார். தனியாக நான் ஒன் இயர் வந்து ஒரு கிளாஸ் போய் தான் வந்து ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு வேணும், நான் நான் கற்றுக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு தான் வந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் இதில் இருந்த இன்ட்ரெஸ்ட்டு வேறு இன்னும் எதுலேயுமே நான் வந்து காட்டல. ஆரி ஒர்க்கு போடவும் கற்றுக்கிட்டேன். ஆனால் வந்து அவ்வளோ அளவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டு காட்டுறது இல்லை. அதுவும் வந்து அதிகமாக நான் வந்து போடுறதும் இல்லை. எனக்கு நேரமே வந்து மொத்தத்தில் கிடைக்கிறது இல்லை. இருக்கிறத வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே வந்து டைம் வந்து சரியாக போயிடுது.
ஆரி ஒர்க் போடுறது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப பேக் பெயின் இருக்குது அப்படிங்கிறதுனால குனிஞ்சு அந்த ஜரி போட்டு எடுக்கிறது அதெல்லாமே ரொம்ப பொறுமை வேணும் அதுக்கு நம்ம வந்து போடுறதுக்கு. அதனால் அந்த ஒர்க்கு நானும் செய்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் டைப்ரைட்டிங்கும் கற்றுக்கிட்டேன். டைப்ரைட்டிங்கும் கற்றுக்கிட்டேன். அவ்வளோ அளவுக்கு அதுலேயும் நான் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டல. அப்போ நான் இன்ட்ரெஸ்ட்டோடு செஞ்ச ஒன்றே ஒன்று இது மட்டும்தான். அதனால தான் நான் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்குது. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல்லலாம் எந்த கஸ்டமர்ஸுமே வந்து கிடையாது. இதை நான் வந்து ஒரு இதாக பண்ணணும் அப்படின்னு நினைக்க கிடையாது. நிறையா பேத்துக்கு தைச்சி கொடுக்கணும், நிறையா ஆர்டர்ஸ் வாங்கணும் அப்படின்லாம். ஆனால் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து நம்ம தைச்சி கொடுத்து ஒருத்தவங்க கையிலேருந்து காசு வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த காசில் கிடைக்கிற சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அப்போ தான் வந்து தோணுச்சு, இன்னும் நம்ம நிறைய பேருக்கு தைச்சி கொடுக்கணும், நல்லா தைச்சி கொடுக்கணும், நிறையா வந்து நம்ம இதில் நம்மளால் சம்பாதிக்க முடியும், மற்ற இடத்துல போய் சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக இதில் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை, இது எல்லாமே அந்த இடத்துல தான் வந்தது. கண்டிப்பாக சொல்லுங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தோணி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து அந்த கையில் அந்த காசு அமௌண்ட்டு வாங்கும்போது நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் செய்ய முடியும். ஏ நம்ம எவ்வளோ போராடி இந்த இடத்துக்கு வந்திருப்போம், நிறைய கஸ்டமர்ஸ் பிடிச்சிருப்போம், இப்போ ஓரளவுக்கு வந்து பிக்கப் பண்ணி வச்சுருப்போம். இப்போ அதெல்லாமே வந்து நம்மளோட சோம்பேறித்தனத்தினால நம்ம அவங்கெல்லாம் வந்து விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா, நம்மளை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா, இல்லை நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம், நம்ம ஏதாவது சரி பண்ணி தரல, அந்த மாதிரி ஒரு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட இருந்து ஒரு கஸ்டமர் போகிறாங்க அப்படின்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அந்த ரீசன்ஸ் எல்லாமே வந்து சரி பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்து மேற்கொண்டு நிறையா வந்து இன்னும் ஆர்டர்ஸ் நம்மளால் வாங்க முடியும், நிறைய கஸ்டமர்ஸை பிக்கப் பண்ண முடியும், நிறையா வந்து இன்கமும் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். அந்த இன்கம் நம்ம வந்து இன்றைக்கி சம்பாதிக்கிற காசுக்கு செலவுக்காங்க பஞ்சம். எப்படி செலவு ஆகுதுன்னே தெரியாது. எல்லா ரூபத்துலேயுமே செலவு வந்து நிற்கிது. வர வரதுக்கு முன்னாடியே செலவு வந்து வந்து நின்றுது. அப்படி இருக்கிறப்ப அது எவ்வளோ தேவையான ஒரு விஷயம், அதை நம்ம பண்ணணும். நம்ம பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். இப்போ ஒரு மணி நேரம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இப்போ யாராவது வந்து என்கிட்ட ஒரு எமர்ஜென்சி ப்ளவுஸுங்க காலையில் கொடுக்குறேன், எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எனக்கு வீட்டில் நிறைய ஒர்க் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த சண்டேயில் தான் வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், பரவாயில்லைங்க கொடுங்க நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஒரு டைமிங் மட்டும் கொஞ்சம் நம்மளால் எப்போ முடியுமோ அந்த டைமிங் ஒரு ஒரு மணி நேரம், ஒரு மணிக்கு கேட்டாங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்குள்ளே கொடுக்குறேன். ஒரு ஒரு மணி நேரம் வந்து நான் சேர்த்தி தான் சொல்லுவேன், ஒழிஞ்சு கம்மியாக சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் இன்றைக்கி அதை தைச்சி கொடுத்தேன்னா எனக்கு அது ஒரு இன்கம் வரும். அதுவும் இல்லாமல் ஒரு புதுசாக கஸ்டமர்ஸ் வருவாங்க, நமக்கு ஒரு செலவுக்கு ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இதே மாதிரியே நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.